ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாளாக நம்ம வீடியோவே போடலை. இவ்வளோ நாளாக நம்ம மொபைல் வந்துட்டு கையில் பிடிச்சிட்டு தான் நம்ம வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கு பதிலாக ஒரு stand ஒன்று வாங்கியிருக்கோம். அதுமாதிரி ஒரு லைட் ஒன்று வாங்கியிருக்கோம். ஸோ அதோட அன்பாக்சிங் வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா நம்மளோட லைட் செட்டப் இதில் வந்துட்டு நம்ம ஃபோன் இதில் லொக்கேட் பண்ணிவிட்டு ஸோ லைட் ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து ஸ்டாண்டு எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணிடலாமா? இது பார்த்தீங்கன்னா பவர் பேங்க் இருந்தால் சொல்லிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி அடாப்டர் போட்டு தான் சொல்லணும். ஸோ இதுதான் லைட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டிஃப்ரெண்ட்ஸ் கலரில் வந்துட்டு நமக்கு வருது. இது ஒரு கலரு, இன்னொரு கலர். நம்ம மோடு மாற்றிக்கலாம். ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த லைட் எப்படி ஒர்த்தா ஒர்த்து இல்லையா? ஸோ இது லைட்டை நம்ம ஆஃப் பண்ணி பார்த்தா தான் இதோட பவர் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். ஸோ அதனால் லைட்டை ஃபுல்லாக ஆஃப் பண்ணிவிட்டு எவ்வளோ பவர் இருக்குன்னு பார்க்கலாம். ம் ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஃபுல் பிரைட்னஸ்ஸு. இது வந்து த்ரீ டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குது. ஸோ இந்த லைட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு stand ஒன்று வாங்கியிருக்கேன். இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்டாண்டுன்னு சொல்லலாம். இருமா இருமா இருமா. ம் என்ன பண்ண போகிறோமா?
இதுப்பா இது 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 ஒன்று பண்ண பார்த்தேன்.
ம் இது பார்த்தீங்கன்னா ஈஸியாக லொக்கேட் பண்ணிக்கலாம்.
இப்படி பண்ணணும்.
இப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணிங்கன்னா அழகாக இப்படி வந்துடும்.
இப்படி பண்ணீங்கன்னா
இருமா, கையெடு கையெடு. இதுக்கு கேமரா தெரியும், இந்த பக்கம் வா. இது இப்படி க்ளோஸ் பண்ணிங்கன்னா இப்படி க்ளோஸ் ஆகிடும்.
இப்படி இப்படி பண்ணீங்கன்னா அப்புறம் இப்படி பண்ணணும்.
ம் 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 இப்படி பண்ணணும். இது வந்து இது ஒரு லெவல் ஆஃப் ஹைட்டு. அதுக்கப்புறம் இது ஒரு த்ரீ ஸ்டெப் ஆஃப் ஹைட்டில் இருக்குது. ஸோ இது த்ரீ சிக்ஸ்டி வரைக்கும் ரொட்டேட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் ரொட்டேட் வந்து த்ரீ சிக்ஸ்டி வரைக்கும் ரொட்டேட் ஆகும்.
ஏய் பார்த்தேன். இதுப்பா இது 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 பண்ணணும்.
ம் அப்படி பண்ணணுமா?
இது பண்ணணும். இது
சரி, இனிமேல் நீ தான் கேமராமேன், அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோ என்ன.
இப்படி பண்ணணும்.
அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இந்த ஆக்சஸ்லையும் ரொட்டேட் பண்ணிக்கலாம்.
இது வாட்ட பண்ணிட்டு அத வா இப்படி பண்ணுனா இப்படி பண்ணணும்.
ம் ம் அப்படியே கைட்டி எடுத்துரு என்ன.
நான் பார்த்துக்கணும்.
இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லெவலாக இருக்குது நமக்கு. இந்த ஸ்ட்ரைட்டில் லெவல் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு இண்டிகேட்டர் இருக்குது.
அது என்ன
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேலன்ஸ் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கும் ஒரு லெவல் இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க.
பண்ணணும்.
ஸோ இதை எக்ஸ்பெண்ட் பண்ணி பார்க்கலாமா எப்படி இருக்குன்ட்டு. இது பார்த்தீங்கன்னா இந்த இதோட ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணி ஸோ இன்னும் இவ்வளோ ஹைட் வரைக்குமே இது கொண்டு போகலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறுவா கிட்ட வருது. ஸோ இதோட லிங்க் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். வீடியோ முடிச்சிக்கலாமா? ஆ சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த stand எப்படி இருக்குது, இந்த லைட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். பாய்.